பொதுவாக திருமண ஊர்வலத்திற்கு மக்கள் பாரம்பரியமாக கார் மற்றும் ஹெலிகாப்டர்களை பயன்படுத்துவார்கள். ஆனால் இங்கு மணமகன் ஒரு புல்டோசரை தேர்வு செய்துள்ளார். இது குறித்து விரிவாக பார்க்கலாம். உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்சியில் இளைஞர் ராகுல் யாதவ் என்பவருக்கு கரிஷ்மா என்ற பெண்ணிற்கும் திருமணம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அப்போது திருமண ஊர்வலத்தில் மணமகளின் காருக்கு பின்னால் டஜன் கணக்கிலான புல்டோசர்கள் அணிவகுத்து வந்துள்ளனர். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் மற்றும் விருந்தினர்கள் இந்த சம்பவத்தை வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டனர். இது குறித்து மணமகன் ராகுல் கூறுகையில், பொதுவாக திருமண ஊர்வலத்திற்கு மக்கள் பாரம்பரியமாக கார்களில் பயன்படுத்துவார்கள். ஆனால் நான் கொஞ்சம் வித்தியாசமாக புல்டோசரை பயன்படுத்தினோம். ஏனென்றால் கடவுளின் ஆசீர்வாதத்தால் நாங்கள் சில ஜேசிபிகளை வைத்திருக்கிறோம் என்று கூறினார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.